ாய் ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னென்னா ஆதித்யாதி நவகிரகங்களில் ஆதித்யாதி நவகிரகங்களில் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா அது சூரியன் தான் அது பேஸ் பேஸ் தான் வான் மண்டலமே இருக்குது அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்த அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு எனக்கு வந்து கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாயின்ண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு எதனால் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி எடுத்து போட்டேன் அதை அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு வீண் விரையும் ஒரு நாற்பதாயூவா ஐம்பதாயிரரூபா காலி அப்போ இதை போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவுல ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்ப இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் மாறப்போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னென்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா நீங்கள் மனசில் நினச்சிட்டுருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே அற்புதமான கால நேரம் விருட்சகத்தை பொறுத்தவரையில் இந்த ஆவணி மாசம்தான் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா விருச்சக ராசி நேயர்களே ராசிநாதன் செவ்வாய் பகவான் லாபாதிபதி ஸ்தானத்தில் அமைந்து அதே சமயத்தில் வீடு கொடுத்த புதன் பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் அமைகிறார் ஒன்பது பத்து அங்கே வேலை செய்யுது அப்போ நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் ஆரம்பத்திலேயே கூட நிறைய ஆலயங்கள் செல்வது ஆலயங்களுக்கு கைங்கரியங்கள் செய்வது உபகாரங்கள் செய்வது ஏதேனும் பூஜைகளை ஏற்றுக்கிறது நான் மாலை வாங்கி தரேன் நான் தரேன் அன்னதானம் பண்றேன் ஈடுபடுவீர்கள் பேர் புகழ் கிடைக்கும் கவலை வேண்டாம் மிருச்சகராசி நேயர்கள் அதே போல தொழில் அமைப்புகள் வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் எப்படி வருமானம் அதிகரிக்கும் உங்களுடைய ராசிநாதன் அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் புதனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தை வாரி வழங்குகிறார் அப்ப இப்படி கூட சொல்லலாம் விருச்சக ராசி நேயர்களே லாபம் அதிகரிக்கக்கூடிய கூடிய மாதம் இந்த மாசம் லாபம் கூடிய மாதம் வரவு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம் இன்னும் சொல்ல போனா எனதருமை ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான் ஏற்கனவே நிறைய உதாரணங்கள் சொல்லியிருக்கிறேன் கும்பகோணம் சைடு தஞ்சாவூர் சைடுல நிறைய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த ராசியில் அதே போல அந்த ஐம்பன் தொழில் செய்யக்கூடியவர்கள் எத்தனையோ ராசி என்பர்கள் முடியாத கஷ்டம்னு வருவாங்க வெளிநாடுகளில் இருந்து சாமி நான் நீங்க தான் காப்பாற்றணும் முடியாத கஷ்டங்கள்ல வருவாங்க வேற வழியே இல்லை லாஸ்ட் வருவாங்க அந்த எண்ட்லாப்தூமக்கூடிய வர்ச்சகராசி என்பது அவங்க எல்லாமே இந்த பதவியை பார்ப்பார்களா அவங்க எல்லாருக்குமே தெரியும் மாமாசாமி சாமி அப்போ தொழில் அமைப்புகள்ல நீங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் உணவு சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க கம்பெனியாக இருக்கலாம் அல்லது தொழில் நிறுவனங்கள் மல்டி பிஸ்னஸ் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஒரு கடை வச்சு எந்த மாதிரியான கடைகளாக வேண்டுமானாலும் அது இருக்கலாம் அல்லது எந்த மாதிரி ஆஃபீஸு எந்த மாதிரியான கம்பெனிகளாக வேண்டுமானாலும் அது இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு அதே போல ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் கம்பெனிஸு மேனுஃபேக்சரிங் யூனிட்டி வச்சு நடத்தக்கூடியவங்க இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க பேக்கிங் மெட்டீரியல்ஸு மெயின்டெனன்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதே தான் ஸ்டாக் மார்க்கெட்டு பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க மால் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ரெண்டல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ஸு ஐடி பிஸ்னஸ்ஸு அப்புறம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அதுக்கப்புறம் ரூம்ஸ் ரெசிடென்ஸ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் எடுத்து நடத்தக்கூடியவர்கள் மேரேஜ் ஈவெண்ட்ஸ்லாம் ஆயிடுச்சு நடத்தக்கூடியவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் மெயினாக கலைத்துறையை சார்ந்தவர்கள் ரியல் எஸ்டேட்ஸு ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸு ரியல் எஸ்டேட்ஸ் பண்ணக்கூடியவங்க அது சார்ந்த பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டு மெயினாக பில்டர்ஸ் செவ்வாயுடைய காரகத்துவம் பில்டர்ஸ் கனிம வளங்கள் மண் சார்ந்து பூமி சார்ந்து கனிம வளங்கள் குவாரிகள் க்ரஷரு டெண்டர் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ரோடு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்டு ட்ரைனேஜ் கான்ட்ராக்டு டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் எனக்கு பணம் போய் அங்கே மாட்டி இவ்வளோ வர வேண்டியது அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏன்னா செவ்வாய் அதிகாரம் சார் அந்த பதவி வேண்டுமானால் சூரியனுடையதாக இருக்கலாம் அரசியலில் இருக்காங்கன்னா அரசியலுக்கு சூரியன் சனி முக்கியமானால அவர் வேண்டுமானால் பதவியா இருக்கலாம் அவருக்கு தேவையான அதிகாரம் செவ்வாய் அப்போ ராசி என்பர்களே அரசியலில் இருக்கக்கூடிய அதிகாரம் இல்லை சாமி தான் அந்த மாதிரி அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் ஆன்மீக மடாதிபதிகள் பெரியோர்கள் அப்ப நீங்க எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தொழில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அல்லது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருட்சக ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆவணி மாதம் அது சரியாகும் ஏன்னா எத்தனையோ தொழில் அமைப்புகள் தொழில் அதிபர்களுக்கு நம்ம கிட்ட இருந்து உதவி செஞ்சுருக்கிறோம் காப்பாற்றி கொடுத்துருக்குறோம் எத்தனை எத்தனை உயர் அதிகாரிகள் நம்ம கவர்மெண்ட் ஜாபில் ப்ரைவேட் ஜாபில் நீர்வளத்துறையில் கனிம வளங்களில் எவ்வளோ அதிகாரிகள் போய் சிக்கலில் மாட்டிப்பாங்க என்கொயரியில் போய் மாட்டிப்பாங்க அல்லது அதே போல் ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களும் நிறைய கையாடல் நம்ம இப்போ டிவிலாம் கூட சில பேர் பார்த்துருப்போம் ராசி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்லாம் வரும் ஆனால் அது அப்படி கிடையாது அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு ராசி அப்போ அந்த மாதிரியெல்லாம் சட்ட சிக்கல்கள் பெரிய பெரிய ஆபத்துக்கள் விபத்துக்கள் எந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் நீங்கள் உள்ள போய் மாட்டிக்கொண்டிருப்பீர்களே ஆனால் அது வேலை செய்கிற இடமா இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் உறவு முறைகளில் இருக்கலாம் பார்ட்னர்ஷிப்ல இருக்கலாம் நம்பி செஞ்சசாமி நம்பிக்கையில செஞ்சு என்ன ஏமாத்திட்டாங்க இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய விருச்சகராசி நேர்களே இந்த ஆவணி மாதம் உங்க பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சகராசி நேயர்களே அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் குடும்பத்தில் தொழிலில் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் விலகும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் இடமாற்றங்கள் அமையும் கலைத்துறை சினிமா துறைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் கலைத்துறையை பொறுத்தவரையிலும் நாம் எத்தனையோ அன்பர்களுக்கு நடிகர்களுக்கு நாம் நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறோம் நாமளே நேரடியாக ஆலயங்களுக்கு ஆட்சியில் போய்ட்டு கூடவே இருந்து அவங்களுக்கு உதவி செய்து இன்றைக்கி அவங்க சுபத்துவமாக குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்ப இதையெல்லாமே கலைத்துறையை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமாக அமையும் கவலை வேண்டாம் அப்ப எனக்கு இது நடக்குமா சாமி நான் ஒன்று மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கேன் எனக்கு இது நடக்கணும் சாமி எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் தீர்மானிக்கும் நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வராகி